தினங்களுக்கு முன்பு எங்களுக்கு ஒரு வேதனையான விஷயம் வந்தது. அதாவது இ பாஸ் முறையை இன்னும் நீடித்திருக்கிறார்கள் என்று. இதை எப்படி சொல்வது என்று எங்களுக்கு தெரியவில்லை. ஏனென்றால் 2019லேருந்து கொரோனா காலம் போய்கிட்ட 1.5-2 வருஷமாக கொரோனாவில் பாதிக்கப்பட்டிருந்தோம். அப்புறம் ஹோட்டல் பல்வேறு காரணங்களாக சீல் வைக்கப்பட்டு அப்பின்னர் அது திறக்கப்பட்டது. வாங்கிய கடன்களை ஹோட்டல் உரிமையாளர்கள் மட்டுமல்ல, இங்கே கொடைக்கானல் வாழ்கின்ற அனைத்து தரப்பு மக்களும் கடனை கட்ட முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. இந்த வருடம் அப்பா என்று மூச்சு விட்டு இந்த சீசனை எதிர்நோக்கி கொண்டிருந்தோம். எங்கள் வாழ்வாதாரமே இந்த சுற்றுலா பயணிகள் நம்பிதான் இருக்கின்றது கொடைக்கானல் வாழ் மக்களுக்கு அனைவருக்கும். இதுல இந்த ஏப்ரல் மாதத்திலிருந்து நமக்கு நல்ல காலம் வந்துச்சு. இந்த 3 மாதத்துல சம்பாரிச்சு கடன்லாம் அடைச்சிடலாம், பிள்ளைங்களுக்கெல்லாம் ஃபீஸ் கட்டிடலாம், நம்ம நல்ல காலேஜில் சேர்க்கலாம், நல்ல ஸ்கூல்ல சேர்க்கலாங்கிற பெற்றோர்கள் இருந்ததை கடைசியில் அதில் எங்களுக்கு மே 7ஆம் தேதி வந்த ஒரு அதிரடியான ஒரு கோர்ட் உத்தரவு மூலமாக இ பாஸ் முறையை கொடைக்கானல் அமல்படுத்த வேண்டும் என்று சொன்னதன் விளைவாக, ஆனால் நம்மளுடைய அரசாங்கத்தை நாங்கள் பல்வேறு கோரிக்கைகளை வைத்ததன் காரணமாக நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இ பாஸ் முறையை சுலபமாக வருகின்ற வாகனங்களை கணக்கெடுப்பதற்காக நாங்கள் இதை வைத்திருக்கின்றோம், யாருக்கு எந்த பிரச்சனையும் வராது, யார் வேணாலும் வந்து செல்லலாம் என்று சொன்னார்கள். அதன் அடிப்படையில் எங்கள் கொடைக்கானல் வாழ் மக்கள் ஒரு பெருமூச்சு விட்டு கண்டிப்பாக கூட்டம் குறையாது என்று நினைத்தோம். ஆனால் இ பாஸ் என்று அறிவித்த உடனே கொடைக்கானல் வருகின்ற மக்கள் அனைவரும் நம்மளுடைய பேப்பர் முதற்கொண்டுல வர செய்திகளை பார்த்து கொடைக்கானல் கூட்டம் அலைமோதுகிறது என்பதை போன்ற ஒரு மாயத்தை மக்களிடம் உருவாக்கி இந்த இ பாஸ் முறையை வந்ததுமே மக்கள் ஏண்டா இ பாஸ் எடுத்து கொடைக்கானலுக்கு அப்படி இந்த கூட்ட நெரிசல்ல சுற்றுலா போகணுமா என்ற ஒரு எண்ணத்தை உருவாக்கி விட்டார்கள். ஆகவே நாங்கள் இங்கே வாழ்கின்ற நம்முடைய ஓட்டல் உரிமையாளர்கள் மட்டுமல்லாமல் இங்கே வாழ்கின்ற பெட்டிக்கடை வைத்திருப்பவர்கள், குதிரை ஓட்டுநர்கள், சுற்றுலா வழிகாட்டுநர்கள், டாக்ஸி உரிமையாளர்கள், டாக்ஸி ஓட்டுநர்கள், சைக்கிள் ஓட்டுநர்கள், சைக்கிள் வைத்திருப்பவர்கள் மற்றும் அனைத்து தரப்பு மக்களும் பார்த்தீங்கன்னாக்க டோட்டலாக நாங்கள் சுற்றுலா நம்பி இருக்கிறத டோட்டலாக பாதிச்சிட்டோம். எங்களுக்கு வேறு வழியே இல்லை. அதாவது வருகின்ற சுற்றுலா வந்து அப்படியே குறைஞ்சிருச்சு. இந்த மே மாதம் சீசன் ஃப்ளவர் ஷோ அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் அந்த ஃப்ளவர் ஷோவோட இதை எடுத்து பார்த்தீங்கன்னாலே தெரியும், இப்போ டிவியில் வந்ததை பார்த்தீங்கன்னா தெரியும், கூட்டமே இல்லாமல் போச்சு. ஸோ இங்கே அத்தனை பேர் எங்கள் தலையில் மண் வாரி போட்ட மாதிரி ஆகி எங்களுடைய கடன்களை கட்ட முடியாமல் இங்கே இருக்கின்ற சாக்லேட் வியாபாரிகள் கொண்டு அனைத்து தரப்பு மக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டோம். எங்களுக்கு கடன் கட்ட முடியாத சூழ்நிலை, பிள்ளைங்களை ஸ்கூலில் சேர்த்து ஃபீஸை கட்ட முடியாத சூழ்நிலை நிறைய பேர் ஆளாகிட்டோம். வாங்கிய கடன்கள் வங்கியில் செலுத்த முடியாமல் பிரைவேட்டில் செலுத்த முடியாத சூழ்நிலையை உருவாக்கிட்டோம். திரும்பியும் அரசாங்க வக்கீல் கேட்டுக்கொண்டதற்கு ஏற்ப இந்த இ பாஸ் முறையை திரும்பவும் எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்கிறதா சொல்லி எங்களுக்கு செய்தி வந்ததை பார்த்து மிகவும் கொடைக்கானல் மக்கள் வேதனை அடைந்து விட்டோம். எங்களுடைய கோரிக்கை நம்மளுடைய கனம் நீதிபதியாக இருக்கட்டும் அல்லது நம்மளுடைய அரசாங்கத்தை ஆளுகின்ற முதலமைச்சராக இருக்கட்டும், உங்கள் அனைவரையும் இந்த கொடைக்கானல் மக்கள் சார்பாக ஒரு வேண்டுகோளை வைக்கின்றோம். எங்களை வாழ வையுங்கள். இந்த கொடைக்கானல் இ பாஸ் முறை ரத்து செய்து இந்த கொடைக்கானல் வருகின்ற கூட்டத்தை நீங்கள் அங்கங்கே கார் பார்க்கிங்க வசதி செய்து கொடுத்து இந்த மக்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கும் நீங்கள் வழி செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் கொடைக்கானல் மக்கள் சார்பாகவும் கொடைக்கானல் ஓட்டல் உரிமையாளர் சார்பாகவும் உங்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றேன். நீங்கள் உடனடியாக ரத்து செய்ய வேண்டும், இந்த இ பாஸை ரத்து செய்ய வேண்டும் என்று இந்த கோரிக்கை உங்களிடம் மக்கள் சார்பாக முன்வைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.